ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம வந்து இட்லிக்கு வந்து சாம்பார் ஐயர் கடையிலலாம் சாம்பார் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வைக்க போகிறோம். டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து துவரம்பருப்பு ஒரு நூறு கிராம் போட்டாச்சு. அதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து போட்டுக்கோங்க. ஒரு பத்து போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றி வேக வச்சு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றினா போதும். இது வேகட்டும். இப்போ வந்து அந்த சாம்பாருக்கு வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் வறுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி வறுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலப்பருப்பு, ஒரு பத்து மிளகு, தனியாக கொஞ்சம், கொத்தமல்லி தழை கொஞ்சம், மிளகாய் வரமிளகாய் ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சாறு போட்டுக்கலாம். இது வறுத்துக்கலாம். பூண்டு நாலு போட்டுக்கலாம். இதுலேயே பூண்டு நாலஞ்சு பூண்டு போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். கல்லெண்ணையும் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது வணங்கிடுச்சு. கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு வணக்கிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இட்லிக்கு சாம்பார் சூப்பராக இருக்கும். தோசைக்கும் ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஐயர் கடையிலெல்லாம் சாப்பிடுவோம் அந்த மாதிரி. இதில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை போட்டு வணக்கி அரைச்சிக்கலாம். இதை அரைச்சி பருப்பு வெந்த உடனே அதில் ஊற்றிக்கலாம். இப்போ பருப்பு வெந்துருச்சு. அதில் தக்காளி பழம் போட்டுக்கலாம். தக்காளி பழம் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூள் போட்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டு இந்த அரைச்சி வச்ச இதை வந்து இதில் ஊற்றிடலாம். அரைச்சி வச்ச மசாலா இதெல்லாம் இதில் ஊற்றிடலாம்.
கொதிச்சோடனே வெங்காயம் கொஞ்சம் தாளித்து போட்டோம்னா சாம்பார் ரெடி ஆகிடும். கொதிக்கிட்டோம். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் வெங்காயம் போட்டு இதை தாளித்து ஊற்றிக்கலாம். இப்போ சாம்பார் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக சீரகம், பெருங்காயத்தூள் கொஞ்சம்.
ஏன்னா விசிலே போடல. நான் வேறு போ விசில்.
இப்போ வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சாம்பார் கடைசியாக கொஞ்சம் வெங்காயம் தாளித்து போட்டுருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலெண்ணையும் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வணங்கி சாம்பாரில் வந்து போட்டுக்கலாம் தாளித்த வெங்காயத்தை. பருப்பு வேகும் போது ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டு வேக வச்சுருக்கோம். வந்து தாளித்து இதையும் கொஞ்சம் போட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு சாம்பார். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ம் இது வந்து ஐயர் வீட்டில் வைக்கிற சாம்பார் டேஸ்ட்டே கிடைக்கும். ஹோட்டலுக்கெல்லாம் போய் ஐயர் கடையில் சாப்பிடுவோம் இல்லை, சைவ கடையில் அந்த டேஸ்ட் இருக்கும். சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.